உறவுகளே, இன்றைய காணொளி நம்மளோட சமையல் தான். அருமையான தயிர் கறி வச்சுருக்கோம் பாருங்கள். தயிர் கறி பெருசாக பிரமாதமாக ஒன்றும் இல்லை, சிம்பிளாக வைக்கக்கூடிய குழம்பு தான், சீக்கிரமாக முடியக்கூடியதும் கூட. பாருங்கள் உறவுகளை, இந்த தயிர் கறிக்கு நாம் பயன்படுத்தினது வந்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. அதை போட்டு ரொம்ப வதங்கின அப்புறம் கடுகு பொட்டிக்கணும். கடுகு போட்டு பொட்டின உடனே நாம் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளியை போட்டு வெந்த உடனே நாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை சேர்க்க வேண்டியது தான். தேவையான உப்பும் போட்டுக்குங்க உறவுகளை. இவ்வளோ தான், சிம்பிளான குழம்பு தான் இன்றைக்கி. அதுக்கப்புறமா நாம் அதுக்கு கூட்ட வச்சுருக்கிறது முட்டை. முட்டையை நாம் தனியாக ஒரு பாத்திரத்துலலாம் வைக்க வேண்டாம், நாம் அந்த தயிர் குழம்புலேயே சேர்த்து போட்டுக்கலாம். அதில் இருக்கட்டும், சாப்பிடும்போது எடுத்துக்கலாம். சோறும் வெந்துருச்சு உறவுகளை பாருங்கள். சோறு நாம் வடிக்க வேண்டிய பக்குவம் ஆயிடுச்சு. சோறையும் ஒன்று பார்த்துக்கலாம் உறவுகளை. சோறும் அருமையாக வெந்துருச்சு. நம்ம வடிக்க வேண்டியதான் பாக்கி. வடிச்சிட்டு அருமையாக சாப்பிடலாம். ஓகே உறவுகளே, பக்கத்தில் இருக்க உறவுகள் யார் வந்தாலும் சந்தோஷமாக சாப்பிட்டு போகலாம். இதுதான் உங்களோட அழைப்புதல். ஓகே உறவுகளே, பாய்.